Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவது, எல்லோரும் ஏளனமாக பேசினார்கள் பீகார் மாநில தேர்தலை பற்றி. 243 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி படுதோல்வி அடையும் என்று சோசியல் மீடியா, இந்த சோசியல் மீடியாவில் நிறைய பேர் இருக்காங்க. அடுத்த வீட்டில் இருக்கவன் யாருன்னே தெரியாது, ஆனால் சோசியல் மீடியாவில் நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பான். அப்புறம் பத்திரிகை மீடியாக்கள் எல்லாமே தெரியப்படுத்தின, தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரில் படுதோல்வி அடையும், நிதிஷ்குமார் தோற்று விடுவார் அப்படின்னு சொல்லி எழுதினாங்க. ஆனால் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்த தேஜஸ்வி யாதவ் அவர்களே தப்பிச்சோம் புழைச்சோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஜெயிச்சு வந்திருக்காங்க. அந்த INDI கூட்டணியை தலைமையேற்று நடத்தக்கூடிய காங்கிரஸ் கட்சி அது கேவலம்னு சொல்கிறதா, அவங்கெல்லாம் இருக்கலாம் இல்லை கட்சியை கலைச்சி விட்டு போகலாம்னு சொல்கிறதா, வெறும் 6 இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு கட்சிக்கு தலைமை தாங்குறாங்க. அந்த தலைமை தாங்குகிற கட்சியங்கள் தான் நம்மளுடைய முதலமைச்சர் இருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சரும் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க, INDIA கூட்டணி ஜெயிக்கணும்னு. நிலைமை என்னாச்சுன்னா மொத்தம் 243 சட்டமன்ற தொகுதிகள். இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே ஆன கூட்டணி வென்ற இடங்கள் 203, மூணா ரெண்டா, 202. இதிலிருந்து உங்களுக்கு தெரிகிறதா? இதிலிருந்து தமிழக மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். பொய்யிலே பிறந்து பொய்யிலே புரண்ட புலவர் பெருமானேன்னு எம்ஜிஆருடைய ஒரு பாட்டு உண்டு. இந்த பொய்யை சொல்லியே ஒரு கோயப்பல் தத்துவத்தை தமிழகத்தில் இப்பொழுது உருவாக்கி ஒரு மாயையாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் நம்மளுடைய முதலமைச்சரும் அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சார்பாக SIR எதிர்த்து நாளைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
இதை பற்றி என்னன்னா, அப்போ செத்தவங்க ஓட்டை வாங்கணும்னு அவர் நினைக்கிறாரா? செத்தவங்கெல்லாம் இருக்கட்டும்னு நினைக்கிறாரா? வெளியூர் போனவங்கெல்லாம் இருக்கட்டும்னு நினைக்கிறாரா? இப்போ குளத்தூர் தொகுதியில் 9,000 ஓட்டு அதிகமாக இருக்குது, அது வேண்டும்னு நினைக்கிறாரா? இல்லை ஸ்டாலினுக்கு அவர் ஆதரவாக இருக்காரா? ஒன்றுமே புரியலையே. கரூரில் செத்து போகிறது 41 பேர் இவருடைய கூட்டத்துக்கு வந்தது. பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பேசினாங்க, செருப்பை கலத்தி வீசினாங்க. செருப்பை வளர்த்து வீசின கட்சிக்கு இவர் ஆதரவாக இருக்காரா?
கரண்ட் ஆஃப் பண்ணாங்க, லத்தி சார்ஜ் பண்ணாங்க. இவரை நம்பி வந்த கூட்டத்துக்கு 11 பேர் 40 பேர் செத்து போகிறாங்க. 40 பேர் சாவின் மேல் நடந்து வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவிக்காரா? ஒரு கவுன்சிலர் ஆயிருக்காரா? சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரா? நீங்கள்லாம் வந்து பெருசாக தாவேக்கான்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க. எந்த அளவில் பேசிகிட்டு இருக்கீங்க? தேர்தல் வரணும், வேட்பாளர் அறிவிக்கணும், ஸ்க்ரூட்னி முடியணும், ஜெயிக்கணும், அதுக்கு பிறகு தான் பேச முடியும். கட்சியே ஆரம்பிக்காமல் எடுத்த உடனே பேசினா மீடியாக்களும் ஊடகங்களும் நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்கன்னா எப்படி அதை ஒத்துக்கொள்ள முடியும்?
காங்கிரஸோட தவெக கூட்டணின்னு சொல்றீங்க, புது கூட்டாளி.
இல்லை, எதுனா அப்படி ஒரு செய்தி. ஏன்னா இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி கழுத தேஞ்சு கட்டரும்பாச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நமது மதிப்புக்குரிய ராகுல் காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி இன்றைக்கி எத்தனை இடத்துல ஜெயிச்சிருக்கு தெரியுமா? 6 இடத்துல ஜெயிச்சு. இவங்க நாளைக்கு இந்தியா வாழ போகிறாங்களா? இல்லை இவங்க தலைமையில் நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை அமைக்க போகிறாங்களா? ஒரே வழி ராகுல் காந்தி, வேறு வழி கிடையாது. தமிழ்நாட்டில் வந்தால் தான் உண்டு, வேறு வட இந்தியாவில் எங்கேயுமே அவர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ தமிழகத்தில் தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்துருக்கு சார். இதில் கடந்த 2 தினங்களுக்கு உங்கள் வீட்டுக்கும் வெடிகுண்டு மிரட்டல்.
எனக்கு வெடிகுண்டு மிரட்டல்லாம் வரல.
ஆனால் காவல்துறை அதை மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, எனக்கு வெடிகுண்டு மிரட்டல் வரல. ஏன்னா நான் இந்த மாதிரி அரசியல் பண்ண விரும்ப மாட்டேன். ஏன்னா முதலமைச்சருக்கும் எனக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குது, ஆழமான நட்பு இருக்குது உங்களுடைய கேள்விக்கு. அதனால் அவர் அவர் கட்சி ஜெயிக்கணும்னு நினைப்பார், நான் என்னுடைய கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய தலைமையில் இயங்குகிறது. அதற்கு அங்கீகாரம் கொடுத்தவர்கள் மாண்புமிகு பாரத நரேந்திர மோடி அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நம்பி என்னை கொடுத்துருக்காங்க. என்னுடைய கட்சி நான் ஜெயிக்கணும், திமுகவை தோற்கடிக்கணும். அதுக்கு பிறகு நான் வந்து பரஸ்பர நட்போட முதலமைச்சரோடு இருப்பேன்.
அதாவது விஜய் வந்து தொடர்ந்து வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. யாராவது
அது கேள்வி நியாயமான கேள்வியில் விட்டுருங்க, அப்புறம் பேசு. தேர்தல் முடிஞ்ச பிறகு அதை பற்றி கேளுங்க, நான் பேசுகிறேன்.
அண்ணாச்சி, அதாவது.
ஆனா அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு நானே பாடுபடுவேன்னு சொன்னீங்க.
எந்த அளவில் அவங்கள சேர்த்து வச்சு?
பிரிந்தவர்களாக இருக்கிறாங்க. நீங்க அதை என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்க? ஏதாவது பாடுபட்டு இருக்கீங்களா?
இல்லை, உண்மைதான். நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசினேன், எல்லாரும் ஒன்றா இருக்கணும். ஏன்னா வந்து யார் முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிறத காட்டிலும் யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது. தனிப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடாது நான் விரும்பவே இல்லை. திமுக தலைமையினால் அவருடைய ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன். அதனால் எல்லாரும் ஒன்றா சேரணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க விருப்பப்படி அவங்க வந்து ஒவ்வொருவரும் எம்ஜிஆருடைய வழியில் வந்தவர்கள், திமுக வரக்கூடாதுன்னு நினைத்தவர்கள். ஆனால் இன்றைக்கி திமுக வர வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு நம்ம பொறுப்பேற்க முடியாது.